சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்ப்பா? மாமாக்கு ஒரே சிரிப்பு. ஆமாம், மாமா பார்த்து சர்தீன் ப்ரோக்கு ஒரே சிரிப்பு. மாமா போட்ட கமாண்டை பார்த்து. சர்தீன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? அதான் கேமல் பிரியாணியா, ஒட்டக பிரியாணியா? சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன ஸ்பெஷல்? நம்ம வீட்டில் சப்பாத்தியும் தக்காளி கிரேவிப்பா, தக்காளி தொக்கு. கேமல் பிரியாணி மாமான்னு சொல்கிறாங்க சர்தீன் ப்ரோ. சந்திரா நான் தங்கச்சி பயந்து ஓடிருச்சு, மன்னிச்சு விட்டுடுவோம், விடுங்க பொழைச்சி போகட்டும் அண்ணான்னு சொல்கிறாங்க சாப்ஜி. அவங்க இருப்பாங்களே சீதா சிஸ்டர். 2 kg பார்சலாம் பார்த்துக்கோங்க. கேமல் பிரியாணி 2 kg parcel. நீங்கள் என்ன ரேட்டு போட்டு, ஆமாம், ஒரு டோக்கன் போட்டு அனுப்புங்க, பில் போட்டு அனுப்புங்க. சர்தீன் ப்ரோ 2 kg பார்சலாம். ஹோட்டலில் சும்மா யாரும் தரமாட்டாங்கல்ல, பிரியாணி காசு எடுத்து வச்சா தானே அனுப்பிச்சி விடுவீங்க. உங்களுக்கு இல்லாமையா மாமா? ஆமாம், உங்களுக்கு ஒட்டக பிரியாணி உங்களுக்கு இல்லாமையா? சப்ஜி என்னான்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். நான் இருக்கேன், ஆமாம், நான்லாம் பயந்து ஓட மாட்டேன்னு சொல்கிறாங்க. மாமா சிரிக்கிறாங்க. ஓகே, லைவை முடிச்சுக்கலாமா?
ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். பாய் பாய். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைவை முடிச்சுக்கலாமாப்பா? யார் யார் இருக்கீங்க? மாமாவுக்கு சிரிப்பு தானக்கா? ஆமாம் ஆமாப்பா, சிரிப்பு வருது அவங்களுக்கு. முருகண்ணா பாய் பாய். லைவ் முடிச்சுக்கலாமா? சர்தீன் ப்ரோ லைவ் முடிச்சுக்கிறேன். சர்தீன் ப்ரோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கீங்க. Okay, thank you so much Sarbdeen bro. Live முடிச்சுக்கலாமா? பாய் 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 பாய்ப்பா. பாய் மாமா பாய். ஓகே அக்கா, bye, good night, sweet dreams அக்கா. Okay okay, thank you so much for லைவுக்கு வந்து லாஸ்ட் டயத்தில் சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. நல்லபடியாக தூங்குங்க. விடியிற பொழுது எல்லாருக்கும் நல்ல பொழுது அமையட்டும்.